விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவோர்க்கு மேவு வாராதே வினை. நமது அத்தனை ஜோதிட சொந்தங்களுக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படின்னா ஷேர் மார்க்கெட், பங்கு சந்தைன்னு சொல்லுவோம். நவடேஸ் அதை பண்ணாத ஆளுங்க தமிழகத்தில், அதுவும் தென்னிந்தியாவில் குறைவு. மற்றபடி எல்லா உலகளாவிய லெவலில் இந்த ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிற அமைப்பை பண்ணுறாங்க. பொதுவாகவே இதன் மேலே ஒரு இம்ப்ரெஷன் எப்படி இருக்குது அப்படின்னாக்கா, நெகட்டிவிட்டியான ஒரு அமைப்பு தான் உண்டு. ஷேர் மார்க்கெட்டாக அதில் வந்து பெரிய பணம் போயிடும்பா அப்படின்னு. அப்போ பெரிய பணம் சம்பாதிக்கக்கூடிய தளமாகவும் அந்த ஷேர் மார்க்கெட் இருக்கிறது. அப்போ யாருக்கு நல்லா இருக்கும், யாருக்கு நல்லா இருக்காது, யார் எதை பண்ணணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து ஜாதக ரீதியாக தெரிஞ்சுக்க முடியுமான்னா கண்டிப்பாக கூடுமான மட்டும் தெரிந்து கொள்ள முடியும். அதில் மாற்றுக்கிறதுக்கே இடம் இல்லை. ஒருத்தருக்கு 6-8 திசை நடக்குதுன்னா அந்த பக்கம் போகாதீங்க, அவ்வளோதான், வெரி சிம்பிள். அந்த டைமில் தான் அவங்களுக்கு அதீத ஆசையை அந்த கிரகங்கள் காட்டும். உதாரணத்திற்கு பங்கு சந்தையில் ஜெயிக்கணும் அப்படின்னா ஜாதகத்தில் முதல்ல புதன் நல்லா இருக்கணும், முதல்ல பிரெயின் வேலை செய்யணும், ஆக்டிவாக இருக்கணும், எந்தோசியாசமாக இருக்கணும். இது அத்தனைக்கும் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்கணும், அப்டேஷன் இருக்கணும். அத்தனைக்கும் காரகன் புதன். அப்போ புதனுடைய அமைப்புகள் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். அடுத்தது லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதனால் இந்த ரூல்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் இந்த ஃபார்முலாவின்படி இருந்தது, கொஞ்சம் அதீதமான கிரகங்கள், ஒரு சில முக்கியமான கிரகங்கள் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க ஷேர் மார்க்கெட்டில் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெறுவாங்க. சரி, புதன் நான் வெற்றி பெற்ற ஜாதகத்தையும் பார்த்துருக்கேன், கோடிக்கணக்கில் தோல்வி பெற்ற ஜாதகத்தையும் நான் பார்த்துருக்கேன். அந்த வகையில் எந்த அமைப்பின் காரணமாக அவங்க தோத்தாங்க அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் அதை ஷேர் பண்ணுறேன். ஜெயித்தவர்களுடைய ஜாதகம் எப்படி இருந்தது அப்படின்னா குரு புதன் சேர்க்கை இருந்ததுங்க. பெரும்பாலான ஜாதகத்தில் குரு புதன் சேர்க்கை இருந்தது, அல்லது புதனை குரு பார்த்த அமைப்பில் அமர்ந்திருந்தது. இந்த கண்டிஷன் இருந்தால் முதல் குவாலிஃபிகேஷன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ரெண்டாவது, இது உழைக்காத பணம் அப்படின்னு சொல்ல முடியுமான்னு கேட்டால் கிட்டத்தட்ட சொல்லலாம். ஏன்னா ஒரு 10 நிமிஷத்துல இந்த